காட்டில் இருக்கிற பொருள்லாம் செழிப்பாகவே இருக்குது. அதே காட்டிலேருந்து கொண்டு வந்த சில பொருட்களை நாட்டுக்குள்ளார, அதாவது நம்ம வீட்டுக்குள்ளார வந்து சிட்டி சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இடத்துல வந்து வச்சிட்டோம்னு சொன்னோம்னா அடுத்தது என்ன ஆகுது? முதல்லாம் காட்டிலேருந்து அப்படியே காட்டில் கிடைச்சதே அப்படியே சாப்பிட்டுருவாங்க. அப்படி இல்லாமல் கொஞ்சம் அறிவு நிலை வளர்ந்த போது நாட்டுக்கு கொண்டு வந்து ப்ராசஸ் செய்ய ஆரம்பித்தாங்க. அப்போ இந்த ப்ராசஸ் செய்து சாப்பிட சாப்பிட அப்போல்லாம் வந்து அப்படியே அனிமல் ஃப்ளெஷ் டைரெக்டாக சாப்பிட்டாங்க. அதெல்லாம் சாப்பிட்டதுனால தான் நல்லா வலிமையாக இருந்தாங்க. யானையெல்லாம் எடுத்து பாருங்கள், வெஜிடபிள்ஸை தான் நிறையா சாப்பிட்ருக்கு. இருந்தாலும் எவ்வளோ பலம் இருந்திருக்கு. நான்வெஜ் ஐட்டமில் தான் நிறைய இருக்குது அப்படிங்கிறது தவறான ஒரு நோக்கத்தை வச்சுட்டுருக்கோம். விட்டமின் டிஃபிஷியன்சி எதை எடுத்தாலும் குறைஞ்சிட்டு தான் போகுது. இது கொண்டு போகிறதுக்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு சாப்பிட்ற மாத்திரையே வேலை செய்யாமல் போகுது. இந்த விட்டமின்ஸுங்கிறது என்ன அப்படி ரொம்ப முக்கியமாக இந்த உடம்புக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, பழைய சாதம் அந்த ஃபெர்மெண்டேஷன் ஆகிறதுனால என்ன ஆகுதுன்னா நிறைய பாக்டீரியா உருவாகுது, குட் பாக்டீரியாஸ் அப்படிங்கிறது. அந்த மாறும் பொழுது என்ன செய்யுதுன்னா, நம்ம வாழ்கிற நாட்டுக்கும் காடு இருக்கே, அந்த காட்டுக்கும் நாட்டுக்கும் வித்தியாசம் இருக்கா பாருங்க. நிறைய வித்தியாசம் இருக்கு. காட்டில் இருக்கிற பொருள்லாம் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா செழிப்பாகவே இருக்கு. அதே காட்டிலேருந்து கொண்டு வந்த சில பொருட்களை நாட்டுக்குள்ளார, அதாவது நம்ம வீட்டுக்குள்ளார வந்து சிட்டி சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இடத்துல வந்து வச்சிட்டோம்னு சொன்னோம்னா அடுத்தது என்ன ஆகுது? அதுக்கு வேண்டியதெல்லாம் நாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க வேண்டியிருக்கு. அது தானாக எடுத்துக்கிற அந்த ஒரு அந்த ப்ராசஸ் இருக்குல்ல, அந்த மெக்கானிசம், அந்த மெக்கானிசத்தையே மறந்து போயிடுது. இப்போ எப்படி இந்த காட்டில் இருந்த அந்த மரம் செடி கொடிகளுக்கெல்லாம் வந்து அந்த ஒரு நாலேஜ் வந்து இருக்குது, எப்படி அதுக்குள்ளாக வந்து எல்லா விஷயம் கிடைக்குது, ஏன் அது இங்கே வந்தால் மிஸ் ஆகுது, தெரிஞ்சுக்கணும் இல்லையா நாம. அதே மாதிரி யோசிச்சு பார்த்தோம்னா மக்கள்லாம் வாழ்ந்தாங்க இல்லையா, ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எடுத்துக்குவோம், இல்லை நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி எடுத்துக்கிட்டோம்னா, அப்போ வாழ்ந்தவங்கெல்லாம் நல்ல பலத்தோடு இருந்திருக்காங்க. அவ்வளோ சீக்கிரத்தில் டயர்டாகிட மாட்டாங்க. அவங்க வெளியிலெல்லாம் போய் உழுது அப்படியெல்லாம் வந்து ஒரு ஹார்ட் ஒர்க்குன்னு சொல்லுவோம் பாருங்க, அந்த மாதிரி ஒரு விஷயத்த செய்துட்டு இருந்திருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் எப்படி அந்த எனர்ஜிங்கிறது இருந்தது? என்னதான் செய்தாங்க அவங்க? ஏதாவது சாப்பிட்டாங்களா?
தெரிஞ்சுக்கணும் நாம். ஏன்னா அங்கேருந்து அவங்களெல்லாம் சாதிச்சு காமிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னா, எந்த இடத்துல நாம் மாறி போயிருக்கோங்கிற ஒரு சின்ன விஷயந்தான் இருக்கும். அந்த சின்ன விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோன்னா நமக்கு உதவியாக இருக்கும். அதை தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தவிர்த்து இன்னொன்று இருக்குது பாருங்களேன், விட்டமின்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இன்றைக்கி விட்டமின் டிஃபிஷியன்சி ஒரு பெரிய விஷயம். எதை எடுத்தாலும் குறைஞ்சிட்டு தான் போகுது. இந்த விட்டமின்ஸுங்கிறது என்ன அப்படி ரொம்ப முக்கியமாக இந்த உடம்புக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, விட்டமின்ஸுங்கிற ஒன்று ஒன்றும் ஏ டு Z ஏதாவது வச்சுக்கலாம். எதுவாக இருந்தாலும் ரொம்ப முக்கியமானது ஒன்று ஒன்று குறைஞ்சாலும் நமக்கு பாதிக்கும். அப்போ அந்த விட்டமின்ஸ் எல்லாம் வந்து எப்படி அந்த காலத்தில் அவங்களுக்கு அவங்களுடைய உணவு முறைகள்லேயே வந்து கிடைக்கிற மாதிரி, இல்லை வேலைகள்லேருந்து கிடைக்கிற மாதிரி வச்சுருந்துருக்குறாங்க. நாம் இன்றைக்கி வேலை செய்தோம்னா விட்டமின்ஸ் குறைய ஆரம்பிக்குது, நியூட்ரியன்ஸ் குறையுது நமக்கு. ஆனால் அந்த காலத்தில் அது வழியாகவே வந்து அவங்க வந்து உற்பத்தியே செய்திருக்காங்க, ப்ரொடக்ஷன் நடந்துட்டு இருந்திருக்கு. இன்றைக்கி மெடிசன் வாங்கி சாப்பிட்டோன்னா ப்ரொடக்ஷன் நடக்கும் தான், கரெக்ட். அது இல்லாமலே எப்படி செய்துட்டு இருந்தாங்க? இந்த கேள்விக்கெல்லாம் சிம்பிளாக ஏதாவது நாம் முயற்சி எடுத்து வழியை தேடி ஆகணும். இந்த மாதிரி வழிகள்லாம் தேடும்பொழுது என்ன செய்யணும்? அப்போ வாழ்ந்தாங்களா அந்த முன்னோர்கள், அவங்கள நினைஞ்சு வணங்கிக்குவோம். குரு vethathiri maharishi இந்த அறிவெல்லாம் யோசிக்கிறதுக்காக தூண்டி விடுறாங்க. அவர்களுக்கும் நாம் வணங்கி அந்த சித்தர் பெருமக்கள்லாம் கண்டுபிடிச்ச இது அற்புதமான ஒரு விஷயத்தை நாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி செய்யலாம். இப்போ என்ன செய்ய போகிறோம்? கொஞ்சம் அப்படியே பின்னாடி போய் வாழ்ந்து பார்ப்போம். அப்பெல்லாம் வந்து இப்போ நாட்டில் வாழறோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நாடு காடு அப்படிங்கிற ஒரு ரெண்டு விஷயம் வந்துருந்துருக்கு. நம்ம பின்னோக்கி போய் பார்த்தோம்னா நாடுங்கிறது வேற, காடுங்கிறது வேறையா இருந்ததுன்னா இல்லை. காடு தான் கொஞ்சம் கொஞ்சமாக நாடாக ஆரம்பிச்சிருந்துருக்கு. அப்போ காடாக இருந்தபோது மக்கள்லாம் வாழ்ந்தது எங்கே வாழ்ந்திருக்கிறாங்க? அனிமல்ஸ் எல்லாம் இருந்திருக்கு. அனிமல்ஸ் எல்லாம் தன்னைத்தானே சரிப்படுத்திக்குது. எது வந்தாலும் வந்து அதுக்கு தன்னுடைய எனர்ஜியை வந்து எப்படியாவது ரீகூப் செய்யறதுக்கு வழி ரொம்ப ஈஸியாக இருக்குது. நாட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியல. அப்போ இந்த வித்தியாசத்தில் பார்த்தோம்னா காடுகளில் வாழ்ந்த மக்கள் அவங்கக்கிட்ட வந்து ஏதோ ஒரு ப்ரொசீஜர் இருந்திருக்கு. ஏன்னா காட்டுக்குள்ளாகவே ஒன்று ஏதோ ஒன்று அமைஞ்சிருக்கு. அந்த அமைஞ்சதில் அந்த இடத்துல நாம் இருக்கும் பொழுது அதோடு சேர்ந்து நமக்கு ஏதோ ஒரு விஷயம் நடந்துட்டு இருந்திருக்கு. இதுதான் காட்டில் இருந்திருக்கிற விஷயம். அப்போ காட்டில் என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம்னா, காடுக்குள்ளாக என்னெல்லாம் இருந்திருக்கும்? மரம் செடி கொடிகள் இருந்ததில் அந்த மரம் செடி கொடிகளில் நல்ல மழையும் இருக்கும், நீர் கிடைச்சிருக்கு, நல்ல சூரிய வெளிச்சமும் கிடைச்சிருந்துருக்கு. இது போல் நிறைய இந்த இயற்கையோடு அமைந்த விஷயங்கள் இருக்கு பாருங்க. ஒரு நீரும் சன்லைட்டும் அந்த வெளிச்சமும் கூடும் பொழுது இன்னொரு ப்ராசஸ் அங்கே உருவாகிட்டு இருந்திருக்கு. அந்த இடத்துல அந்த ஃபோட்டோசிந்தசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து விழும்பொழுது அழகாக ஒரு மாற்றம் ஏற்பட்டு வந்திருக்கு. அப்போ இந்த மாற்றத்தை வச்சு வச்சே அந்த செடி கொடிகள் மரங்கள் எல்லாமே வாழ கற்றுக்கிட்டு வந்திருக்கு. இயற்கையாக நடக்கின்ற ஒரு விஷயங்கள்லேருந்து அந்த இயற்கையாக மாறின பொருளையே வச்சுட்டு வச்சுட்டு இது வந்து தண்ணியை உருவாக்கிட்டு வந்திருக்கு. பின்னாடி தான் வந்து அமைஞ்சது நாட்டுக்குள்ளார இப்போ வந்தோம்னா, உணவுப் பொருட்கள் அப்படிங்கிறது ஒன்று காட்டிலேருந்து கொண்டு வந்து, முதல்லாம் காட்டிலேருந்து அப்படியே காட்டில் கிடைச்சதே அப்படியே சாப்பிட்டுடுவாங்க. அப்படி இல்லாமல் கொஞ்சம் அறிவு நிலை வளர்ந்த போது நாட்டுக்கு கொண்டு வந்து ப்ராசஸ் செய்ய ஆரம்பித்தாங்க. அப்போ இந்த ப்ராசஸ் செய்து சாப்பிட சாப்பிட ஏதோ ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தாங்க. நல்லா இருந்தது, சாப்பிட ஆரம்பித்தோம். ஆனால் என்ன ஆகிருக்குன்னா, அங்கேருந்து வர்றதுல ஒரு டிஃப்ரென்ஸ், அந்த இயற்கையான ஒன்றை கொண்டு வந்து நாம் இங்கே கொண்டு வந்து சாப்பிடும்போது ஏதோ ஒரு மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிச்சிடுது. அப்போ என்ன குறைவு? அங்கே விட்டமின்ஸுங்கிற விஷயம் அதில் குறைய ஆரம்பிச்சிடுது. அதுக்குள்ளாக நடக்கின்ற அந்த தன்மாற்றம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ், ஒரு ஒரு இதுலேயும் வந்து ஏதோ ஒன்று நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அது குறைய ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இந்த குறைஞ்ச ஒரு காரணத்தினால தான் என்ன ஆகிருக்கு, நமக்கு இப்போ வேலை செய்யும் போதெல்லாம் அப்பப்போ சோர்ந்து போயிடும், நமக்கு ரொம்ப டயர்டாயிடுறது, ஃபெட்டிக் ஆகிட்டோம் அப்படிங்கிறத சொல்கிறோம். எனர்ஜி லெவல் ரொம்ப டவுன் ஆகுது. அப்புறம் என்ன ஆகுது, ஹீட் ஆகுது. பாடியில் வந்து அந்த டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஹீட் ஆகுது, நர்வ் ப்ராப்ளம், இந்த நரம்பெல்லாம் வீக் ஆகுது. இவ்வளோ விஷயங்கள் இப்போ நடக்க ஆரம்பித்ததுக்கு காரணங்கள் என்ன? அப்போ அவங்களுக்கு அது இல்லாமல் இருந்திருக்குன்னா என்ன செய்திருப்பாங்க அவங்க? ஏதோ இந்த மாதிரி விஷயங்கள் அப்போ அவங்க ஃபாலோ செய்துட்டு இருந்திருக்காங்க. உணவு முறையிலேயே முக்கியமான ஒரு விஷயத்த அப்போ வந்து அவங்க கடைபிடிச்சிருக்காங்க. காட்டிலிருந்து கொண்டு வந்தாலும் வயலெல்லாம் இருந்தது பாருங்க, ஃபார்மிங் அப்படின்னு சொல்கிறதும் வயக்காடு தான் சொல்லுவாங்க. அதுவும் என்னென்னா ஒரு குறுகியது, பெருசாக இருந்தால் காடுன்னு சொல்லிடுறது. இந்த வயலும் வந்து ஓரளவுக்கு வந்து என்ன, அதுவும் ஒரு காடு போல தான் நிறைய விஷயங்களை இயற்கையாகவே கிடைச்சிட்டு இருந்திருக்கு. அப்போ அங்கே அந்த வயல் வெளியில் வேலை செய்கிறவங்க இயற்கையாகவே வாழறதுங்கிறது ஒரு ப்ரொசீஜர் இருந்திருக்கு. பின்னாடி காலத்தில் நம்ம கட்டிடங்கள்லாம் கட்டி கட்டிடத்துக்குள்ளார வரும்பொழுது இந்த காய்கறிகளையும் நம்ம சாப்பிட்ற பொருட்களையும் என்ன செய்துட்டோம்னா வீட்டுக்குள்ளார கொண்டு வந்துட்டோம்.
வீட்டுக்குள்ளார கொண்டு வந்துட்ட போது முக்கியமாக என்ன அரெஸ்ட் ஆகுதாங்க, அதுக்கு வேண்டிய அந்த சூரிய வெளிச்சம்ங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா, அந்த சூரிய வெளிச்சம் கட் ஆயிடுது. சூரிய வெளிச்சம் கட்டானதுலேயே என்ன ஆகுது, அது ஒரு ப்ராசஸ்டு ஃபுட்டாக மாற ஆரம்பிச்சிடுது. கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு நம்ம சிலது செய்து மறைச்சி மறைச்சி வச்சிட்டதுனால இயற்கையாக ரிசீவ் பண்ணுது பாருங்களேன், அந்த ரிசீவ் பண்ணுற கெப்பாசிட்டி குறைஞ்சி போச்சு. சரி, அதுக்காக இப்போ எல்லோரும் வெளியில் வயல்வெளியில் தான் போய் எல்லாம் செய்யுங்கன்னு சொன்னால் முடியுமா? இன்றைக்கி வயல்களே இல்லை. அது ஒரு தனி டாபிக், அதை விட்டுடுவோம். இப்போ கொண்டு வந்து சாப்பிடும்போது நாம் என்ன செய்யலாம், இதில் இதை எப்படி மாற்றிக்கிட்டோன்னா நல்லதாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தான் யோசிக்க போகிறோம். இப்போ இந்த ப்ராசஸ்ட் ஃபுட் காடு நாடு அப்படின்னு பார்க்கும்பொழுது உடனே நம்ம நினச்சிக்குவோம், அப்போல்லாம் வந்து அப்படியே அனிமல் ஃப்ளெஷ் டைரெக்டாக சாப்பிட்டாங்க, அதெல்லாம் சாப்பிட்டதுனால தான் நல்லா வலிமையாக இருந்தாங்க. அப்படி இல்லையே, யானையெல்லாம் எடுத்து பாருங்கள், வெஜிடேரியன் தான், வெஜிடபிள்ஸை தான் நிறையா சாப்பிட்ருக்கு, இருந்தாலும் எவ்வளோ பலம் இருந்திருக்கு. அதே போல் நிறைய மக்களும் வாழ்ந்திருக்காங்க, இருக்கிற பழங்கள் செடி கொடிகள்லாம் சாப்பிட்டு அதுலேயும் பலம் வந்திருக்கு. அப்போ விட்டமின்ஸுங்கிற ஒரு விஷயம் வந்து நான்வெஜ் ஐட்டமில் தான் நிறைய இருக்குது அப்படிங்கிறது நாம் ஒரு தவறான ஒரு நோக்கத்தை வச்சுட்டுருக்கோம். தப்பு இல்லை, அப்பப்போ நம்ம எடுத்துக்கிறது. ஆனால் அது மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிறது நம்ம இல்லாமல் நிறைய நம்மளுடைய சாப்பிட்ற உணவுலேயே எக்கச்சக்கமான நியூட்ரியன்ஸ் இருந்திருக்கு. அது என்னென்னா, இந்த அனிமல்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்தோன்னு சொன்னோன்னா எப்போதுமே வெளியில் நிறையா சுற்றிட்டுருக்கு. வெளியில் சுற்றிட்டு இருக்கிற காரணத்தினால இப்போ நல்ல லாஜிக்கை யோசிக்கணும், எப்படி அதில் வந்து நமக்கு கிடைக்குது அப்படிங்கிறத பார்த்தோன்னா, வெளியில் நிறைய சுற்றிட்டு இருக்கிற காரணத்தினால சூரியன் இந்த நீரெல்லாம் வந்து அது பாட்டுக்கு அதுக்குன்னு ஆர்ஓ வாட்டரெல்லாம் இருக்குது, ஃபில்டர் பண்ணி வாட்டர் சாப்பிடுறது இல்லவே இல்லை. அது பாட்டு கிடைக்கிறதெல்லாம் இயற்கையாகவே அதை எடுத்துக்கொள்ளும் பொழுது அதில் இருந்த அந்த மினரல்ஸ், அந்த நியூட்ரியன் கண்டென்ட் எதுவுமே போகாமல் அதுக்கு ஃபுல்லாக கிடைச்சிட்டு இருந்திருக்கு. அதனால் அதில் ஸ்டோர் ஆகிட்டு இருந்திருக்கு. இதே தான் மரம் செடி கொடிகளும் இயற்கையாக தானே எல்லாமே எடுத்துகிட்டு இருக்கு, அதுக்குள்ளாரையும் இருக்காதா? என்னென்னா இதில் வந்து நிறைய பேக்டாக இருக்கிறதுனால நிறைய இருக்குன்னு சொல்லிக்கிறோம். அங்கே அதையே சரியான முறையில் நம்ம சாப்பிட ஆரம்பித்தா அந்த உணவுல இருந்தும் நம்மளால் வந்து கண்டிப்பாக எடுக்க முடியும். இப்போ இந்த இது வந்து நாம் எதுக்காக யோசிக்கிறோம்னா, நம்ம என்ன மாதிரி உணவு சாப்பிட்றோமோ அந்த உணவுலேயே என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ் அது கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு சாப்பிட்டோம்னா நம்ம இன்னும் கொஞ்சம் நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை அதிகப்படுத்திக்க முடியும். அப்படி என்னதான் இருக்குது அந்த உணவு, என்னதான் அந்த காலத்தில் சாப்பிட்டாங்க, இது நாம் சொல்லணுமா? தெரியுமா உங்களுக்கு? நிச்சயமாக தெரியும்.
நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கோம், வயல்வெளியில் இருக்கிறவங்கெல்லாம் என்ன சாப்பிடுவாங்க தெரிஞ்சிருது இல்லையா உங்களுக்கு? அந்த காலத்தில் ஒரு உணவை அடிக்கடி, அப்படி இல்லை தினமுமே அதே தான் சாப்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. என்ன செய்வாங்க அந்த உணவு? சஸ்பென்ஸ். ஓகேவா? உங்களுக்கு தெரியும் தான், தெரியலன்னா சஸ்பென்ஸ். ஃபெர்மெண்டேஷன் ஒரு ஒரு ப்ராசஸ் இருக்குது. நொதிக்க வைக்கிறது. கொதிக்க வைக்கிறது வேற, நம்ம குதி குதின்னு குதிச்சு கொதிப்போமே, மனசு கொதிக்குமே, அது வேற. பாயில் ஃபுட், ஃபுட்டை வந்து கொதிக்க வச்சு சாப்பிட்றது நேரம். இன்னொரு நொதித்தல் அப்படிங்கிறது மருத்துவத்தில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நொதித்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஈஸ்ட் ஃபார்மேஷன் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்களா? அப்படியே நுர நிறையாலாம் வரும். அந்த மாதிரி விஷயங்களுக்கு ஃபெர்மெண்டேஷன் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அந்த ஃபெர்மெண்டேஷன் ஆகிறதுனால என்ன ஆகுதுன்னா, நிறைய பாக்டீரியா உருவாகுது, குட் பாக்டீரியாஸ் அப்படிங்கிறது. அந்த உணவே வந்து மாறி குட் பாக்டீரியாஸை க்ரியேட் பண்ணுது. அந்த மாறும் பொழுது என்ன செய்யுதுன்னா, அந்த மாறுற நேரத்தில் இயற்கையிலேருந்து அது கொஞ்சம் இழுக்க ஆரம்பிக்குமா சில விஷயங்களை. இழுக்க ஆரம்பிக்கும் போது என்ன ஆகுது தெரியுமா? விட்டமின் கிடைக்குது. அது ஏன்னா கிரகிக்குது இல்லையா, இந்த பிரபஞ்ச ஆற்றலேருந்து ஆற்றலை எடுக்குது. அப்போ அதை கிரகிக்கும் போது அதை சேர்த்து வச்சு அந்த உணவையே இன்னொரு உணவாக மாற்றி நமக்கு கொடுத்துருது. அப்படி என்ன உணவு இருக்கும்? எதை பற்றி சொல்லுங்க? ஒன்றுமே இல்லை, நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்ச பழைய சாதம். பழைய சாதம்னா எப்படி? நேற்று வச்ச சாப்பாடு அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டா பழைய சாதம் தானே. அது நான் தான் சாப்பிட்றேனே, அது சூப்பராக இருக்கே, எனர்ஜி கிடைக்குதா? இல்லை, எனர்ஜி கம்மியாகுது, டவுன் ஆகிட்டே தான் போகுது. ஆனால் அந்த பழைய சாதத்தில் ஒரு ப்ராசஸை செய்யும் பொழுது சூப்பராக நமக்கு அந்த எனர்ஜி கிடைக்குது. அதுதான் நீராகாரம்னு சொல்லுவோம். எக்ஸாக்டாக நம்ம சொல்ல போனோம்னா நீராகாரம்னு சொல்கிறது. இப்போ இங்கிலீஷில் வந்து அது வேறு பேரெல்லாம் கொடுத்து அதுக்கு சூப்பரான அது ரிச் மேன் ஃபுட்டுன்னு கூட மாற்றிட்டு இருக்கோம். ஆனால் இது எல்லோருமே அந்த காலத்தில் சாப்பிட்டுட்டு இருந்த ஒரு எளிமையான உணவு. சாதம் வச்சுருந்தோன்னா அந்த சாதம் மீந்துருதுன்னா என்ன செய்வாங்க? அதை அப்படியே வச்சுட்டு இருந்து என்ன விடுவாங்க, தண்ணியை விட்டு வச்சுட்டு அவ்வளோதான், காலையில் அது நீராகாரமாக மாறிடும். வெறும் பேரே பாருங்க, நீராகாரம்னு இருந்திருக்கு. ஆனால் நீராகாரமாக இருந்தாலும் அவ்வளவு அவங்களுக்கு ஆற்றலை கொடுக்கக்கூடிய ஒரு ஃபுட்டாக வந்து இருந்திருக்கு.
என்ன நடந்திருக்கு அதில்? அந்த பழைய சாதம் எல்லாரும் உங்களுக்கு அது எப்படி செய்யறதுங்கிறதே தெரியும். அந்த ஃபெர்மெண்டேஷனுங்கிறது நடக்கும் பொழுது அந்த ஒரு எந்த ஒரு பொருளும் கெட்டு போகும் இல்லையா, நம்ம வச்சுட்டு இருந்தோம்னா அது தன்னுடைய ப்ராசஸ் மாறுது. கெட ஆரம்பிக்கும் போது சில பாக்டீரியாஸ் எல்லாம் அதில் ஃபார்ம் ஆக ஆரம்பிக்குது. அது நாம் தண்ணி விட்டு வச்சிடுற போது என்ன ஆகுதுன்னா, அந்த பாக்டீரியாஸ் குட் பாக்டீரியாஸ் க்ரியேட் ஆக ஆரம்பித்து மல்டிப்ளை செய்யுது. அப்போ குட் பாக்டீரியா நமக்கு உடம்புக்குள்ளார போகும்போது என்ன ஆகுது? எனர்ஜியை ரைஸ் பண்ணுது. என்ன எனர்ஜி அது? உடலுக்கு தேவையான எனர்ஜி. அதுவும் என்ன ஃபார்மில் நம்ம அதை எடுக்கிறோம்? நீராக எடுக்கிறோம். நீராக எடுக்கும் பொழுது அங்கே அது வந்து டைஜஷன் ஆக வேண்டிய அவசியமே இல்லை. உடம்புக்குள்ளாக போகும் பொழுது டைரெக்டாக அது என்னென்னா எனர்ஜியாக டிரான்ஸ்ஃபார்ம் ஆக ஆரம்பிக்குது. ஸ்டார்ச் அப்படிங்கிற ஒரு விஷயமும் அதில் அதிகமாக இருக்கிறதுனால பலத்தை கூப்பிட்டுது. அது கூட இன்னொன்று என்ன நடக்குதுன்னு சொன்னோம்னா, அது அந்த வச்சிருக்கோம் இல்லையா, கொஞ்ச நேரத்துக்கு வச்சிட்டு இருக்கிறதுல நீர் விட்டு வச்சாதான், சாதாரணமாக வச்சா கெட்டு போன பொருள், நீர் விட்டு வச்சா கம்ப்ளீட்டாக வேறு. அப்போ அது என்ன செய்யுதுன்னா, முக்கியமாக நம்ம இன்றைக்கி பேசிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு deficiency B twelve, vitamin B டுவெல்லுங்கிற ஒரு டெஃபிஷியன்சி பல பேருக்கு இருக்கும். ஈவன் நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு கூட இன்றைக்கி இருக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி வந்திருக்கு. Because என்னென்னா, அந்த விலங்குகள்லாம் வந்து என்னென்னா கூட்டுக்குள்ளார ஒரு இடத்துல அடைச்சி அடைச்சி வச்சு தான் வந்து அதெல்லாம் வந்து வளர்ந்து வருது. அப்போ எங்கேருந்து அதுக்கு கிடைக்கும்? அது ரிசீவ் பண்ணுதுன்னு சொன்னோம் இல்லையா? அப்போ ரிசீவ் பண்ணுறதுக்கே இல்லையே, இயற்கையாகவே இல்லையே. கிராஸ் எல்லாம் அது சாப்பிட்டுச்சு, நிறைய அந்த மாதிரிலாம் சாப்பிட்டு போது அதுக்கு கிடைச்சிது. இப்போ எதுவுமே இல்லை இல்லையா? அதனாலேயே அங்கேயும் குறைய ஆரம்பிச்சிருக்கு. அப்போ இந்த பி டுவெல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இதுக்குள்ளாக நிறைய உருவாகுது. அப்படி ஏன் விட்டமின் பற்றி தான் பெருசாக நம்ம வேணும்னு சொல்கிறோம்னா, விட்டமினுங்கிற ஒரு விஷயந்தான் நம்ம சாப்பிட்ற பொருளெல்லாம் அதை உடச்சி வேறு வேறு விதமாக மாற்றக்கூடியது விட்டமின்ஸ் தான் செய்யுது. அதுலேயும் முக்கியமான ஒரு விட்டமின் சொல்லுவாங்க பார்த்துறீங்களா, விட்டமின் டி. இந்த விட்டமின் டியும் பி டுவெலும் நீங்கள் எடுத்து பாருங்கள். இந்த பிளட் டெஸ்ட்டெல்லாம் இப்போ வச்சுருக்காங்க இல்லையா, கொடுத்தோன்னா நிறைய சொல்லிடுவாங்க எல்லாமே, இது இது சரியாக இருக்குது, இதுதான் மார்ஜினில் இருக்குது, குறைவாக இருக்குது, அதிகமாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த இதில் பார்த்தா எல்லோருமே வந்து எங்கே வந்து பிரச்சனை வருதுன்னா விட்டமின் டி, பி டுவெல். ஒரு ஒரு விஷயங்களையும் கடத்தி கொண்டு போகிறதே அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அப்படிங்கிறத சொல்லுவாங்களே, இது எல்லாமே பாஸ் ஆகுறதே இந்த விட்டமின் டிங்கிற ஒரு விஷயத்தில் இருந்திருக்கு.
நிறைய பேருக்கு நிறைய பெயின் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த விட்டமின் டெஃபிஷியன்சி தான் இந்த பிரச்சனையை கொண்டு வந்துக்கிட்டே இருக்குது. என்னென்னமோ மாத்திரையை சாப்பிடுவோம், வேலையே செய்யாது. ஆனால் விட்டமின் டியை கொஞ்சோண்டு ரைஸ் பண்ணி விட்டோம்னா அந்த மாத்திரைக்கெல்லாம் உடனே வந்து வேலை கிடைச்சிடும். டக்குன்ட்டு அதை கொண்டு போய் எங்கே கொண்டு போய் சேர்க்கணுமோ அதுக்கு அது கிடைக்கும். இல்லாட்டி இது கொண்டு போகிறதுக்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு சாப்பிட்ற மாத்திரையே வேலை செய்யாமல் போகுது இன்றைக்கி. இப்போ விட்டமின் டிங்கிற விஷயமும் நமக்கு வேணும். பி டுவெல் அப்படிங்கிறது இந்த நம்ம பழைய சாதம் அந்த நீராகாரத்தில் ஆட்டோமேட்டிக்காக உருவாயிடுதுன்னு சொல்கிறாங்க. இது சயின்ஸ் ஒத்துக்கக்கூடிய விஷயந்தான். விட்டமின் டி எப்படி கிடைக்கிறது அப்படிங்கிறத பார்த்தா, அப்போல்லாம் என்ன செஞ்சுருக்காங்க, வயல்வெளியில் தான் அதிகமாக வேலை செஞ்சிட்ருக்காங்க. என்ன செய்வாங்களா அவங்க, ஒரு ஃபுல் கிளாஸ் ஆஃப் இது கிளாஸ்னால் நான் நம்ம சொல்கிற கிளாஸ்லாம் கிடையாது, ஒரு நல்லா ஒரு என்ன சொம்பு மாதிரின்ட்டு வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த சொம்பு மாதிரி வச்சுக்கிட்டு ஃபுல்லாக அதில் இருக்கும். எடுத்து நல்லா கட கட கடாட்டுன்னு குடிச்சிட்டு வேலையை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. காலையில் வேலையை ஆரம்பிப்பாங்க, விடிய காலையில் தான் ஆரம்பிப்பாங்க. விடிய காலையில் வேலையை ஆரம்பித்து அப்போ ஆரம்பித்ததுலேருந்து அவங்களுக்கு ஃபுல்லாக ஓடிக்கிட்டே இருக்கும். எங்கேயும் டயர்டாகாது, ஹார்ட் ஒர்க்கு. எங்கே வேலை செய்கிறாங்க? வெளியில் வேலை செய்கிறாங்க. அப்போ இந்த நீராகாரத்துலேருந்து பி டுவெல் கிடச்சிடுது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நம்ம வெளியில் அவங்க சன்லைட் இருக்குது, சன்லைட்லேருந்து அதிகமாக கிடைச்சிடுது. அப்போ இங்கே ரெண்டு இடத்துல இருந்தும் விட்டமின் டியும் கிடச்சிடுது, பி டுவெலும் கிடச்சிடுது, எனர்ஜி எப்போதுமே கிடச்சிடுது. இதுதான் அப்போ இருந்த ஒரு டெக்னிக். சாப்பாடுலேயே தனியாக இல்லாமல் சாப்பாடுலேயே இருந்திருக்கு. இது கூட இன்னொன்று என்ன தெரியுமா செய்வாங்க, சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்குவாங்க. சின்ன வெங்காயத்தை போட்டுட்டு அதில் கொஞ்சம் மோர் கூட விட்டுக்குவாங்க. அந்த தயிர் போடும்பொழுதும் தயிரும் என்னென்னா ஒரு ஃபெர்மெண்டட் ப்ராசஸில் வந்த ஒன்று தான். அதுலேயும் இந்த ப்ரோபயோட்டிக் பாக்டீரியா அந்த இதில் சொல்கிறதுல அந்த ஒரு எலிமெண்ட் குட் பாக்டீரியாஸ் நிறைய உருவாகி இருக்கும். கால்சியம் லெவலும் அதிகமாக இருக்கும். இப்படி அதையும் கொஞ்சம் அதில் சேர்த்துக்கிட்டு அந்த நீர் ஆகாரத்தோட வெங்காயத்தையும் சேர்த்துக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா, அதுவும் வெங்காயம்னா என்னென்னா பெருசாக இருக்கிற வெங்காயம் இல்லை, அது நம்மளுடைய வெங்காயம் இல்லை, சின்ன வெங்காயம் தான். இன்றைக்கி அது சாம்பார் வெங்காயம்னு சொல்லுவோம். அதை அதுக்காக மட்டுமே பயன்படுத்திக்கிறாங்க. சின்ன வெங்காயங்கிறது தான் அன்றைக்கி எல்லாருமே பயன்படுத்தக்கூடிய ஒரு வெங்காயமாக இருந்திருக்கு. அப்புறம் தான் அவர் தான் சைஸ் பெருசாகி பெருசாகி வந்துட்டார். நாமளும் அப்படியே சைஸ் பெருசாகிரும் பாருங்கள். இந்த சின்ன வெங்காயம் சாப்பிடும்பொழுது என்ன ஆகுதுன்னா ரத்தத்தை சுத்திகரிக்குது.
ரத்தத்தை ஒரு கரெக்டான அந்த டென்சிட்டி அதை வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அப்போ ஹார்ட் அட்டாக் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் எங்கேருந்து வரும்? இது சாப்பிடும்போதே ஆட்டோமேட்டிக்காக நடந்திருக்கு. அதோட அது என்ன செய்திருக்குன்னா, நமக்கு நம்மளுடைய ஜீவவித்து குழம்பு, அந்த வைட்டல் ஃப்ளூயிட், செக்ஷுவல் வைட்டல் ஃப்ளூயிட்னு சொல்கிறோம் இல்லையா, அதை வந்து நல்லா உருவாக்கக்கூடியது இந்த சின்ன வெங்காயம். அப்போ பாருங்கள், காலையிலேயே என்ன செய்திருக்காங்க முன்னோர்கள், இந்த விஷயங்களெல்லாம் ஒரு சாதாரண ஒரு பொருளாக அதை சேர்த்து சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால் பார்த்தோன்னா எல்லா விதத்துலேயும் அவங்க வந்து ஒரு ஃபுல்லஸ்ட் அட்மோஸ்ட் எனர்ஜெட்டிக் லெவல் இருக்கிறதுங்கிற மாதிரி இருந்திருக்காங்க. வேலையும் செய்ய முடிஞ்சிருக்கு. எவ்வளோ ஒரு சாதாரணமான விஷயம். அதுதான் vethathiri maharishi சொல்கிறாங்க, முன்னோர்கள் இதுலேருந்து எந்தெந்த விஷயங்கள்லாம் எடுத்துக்கணுமோ அதை நம்ம எடுத்துக்கணும். அதை எடுத்துக்கிட்டு இன்றைக்கி நமக்கு எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றி செய்தோம்னா நிச்சயமாக நமக்கு பலன் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். நாளையிலேருந்து நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொன்னோன்னா முடியுமானா முடியாது இல்லையா? கிளைமேட் வச்செல்லாம் பார்ப்போம். எந்த வெதர் கண்டிஷன்லேயும் இது சாப்பிடக்கூடிய ஒரு பொருள் தான். இது சளி பிடிச்சிடும்னா மோர் எடுத்துக்க வேண்டாம், அதில் சேர்க்க வேண்டாம். ஏன்னா இதுவே ஒரு கூலிங் ஏஜென்ட். இந்த நீராகாரங்கிறதே அவங்க வெயிலில் வேலை செய்கிறாங்க இல்லையா, அப்போ டீஹைட்ரேஷனுங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அந்த டீஹைட்ரேஷன் ஆகாமல் இப்போ சாப்பாடாக சாப்பிட்டோம்னா அந்த சாப்பாடுக்கு திருப்பி தண்ணி வேணும். ஆனால் இவங்க வச்சுட்டு இருந்தது ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்துட்டாங்க. ஒன்றா சேர்த்து அதை வச்சதுனால டீஹைட்ரேஷனுங்கிற ஒரு இதுவும் நடக்கலை. பாருங்கள், எவ்வளோ அழகாக அதுக்குள்ளாரே அமைச்சு கொடுத்துருக்காங்க. அப்போ டீஹைட்ரேஷனும் ஆகாத அளவுக்கு வாட்டர் கண்டென்ட்டை எப்போதுமே மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கு. கூல் பண்ணுது, பாடியை ஹீட் பண்ணாமல் கூல் பண்ணுறதுனாலேயே நம்மளுடைய ஜீவவித்து குழம்பு, அந்த செக்ஷுவல் வைட்டல் ஃப்ளூயிடுங்கிற ஒரு விஷயத்தை கரெக்டாக வச்சிட்ருக்கும். சூடாகிற அதிகமாக காரணத்தினாலே என்ன ஆகுதுன்னா, இன்றைக்கி நம்ம இந்த ஜீவவித்து குழம்பு நீர்த்து போய் அதை சரியான அளவில் பயன்படுத்த முடியாமல் அதிகமாக நம்ம இந்த டிசையர்ஸ், அந்த செக்ஷுவல் தாட்ஸ் எல்லாம் அதிகமாக காரணத்துக்கும் இதுவே அமைஞ்சிடுது. அப்போ பாருங்கள், இயற்கையான உணவுலேயே அழகாக அது அமைஞ்சிடுது. இவ்வளோ விஷயங்கள் இருக்கக்கூடியது எப்படி செய்யறதுன்னு நமக்கு தெரியுமா? ரொம்ப சிம்பிள். உண்மையில் சாதம் மீறுதா, அந்த மீந்த சாதத்தை அழகாக எடுத்து முடிஞ்சதுன்னா மண் பாத்திரத்தில் வச்சோன்னா இன்னும் நல்லது. ஏன்னா மண் பாத்திரத்துக்கு என்ன ஒரு தன்மை இருக்குன்னா, சுற்றி இருக்கிற அந்த அட்மாஸ்பியரில் இருக்கு இல்லையா, அதெல்லாம் இழுத்துக்கிட்டே வரும். நீங்கள் உதாரணத்துக்கு எடுத்து பாருங்கள், தண்ணி விடுங்க மண் பாத்திரத்தில், அப்படியே பொறி பொறி ஒரு சவுண்டே வரும், புஸ்ன்ட்டு சவுண்டே வரும். அவ்வளோ சீக்கிரத்தில் அதில் போர்ஸ் இருக்குது. போர்ஸ் இருக்கிற காரணத்தில் அதை ஹோல்ஸ் அங்கங்கே இருக்க காரணத்தால் எல்லாமே ரிசீவ் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி இருக்குது. அந்த பாரி பாத்திரத்தை இல்லையா சாதாரண பாத்திரத்தையே வச்சுக்கலாம். வச்சுட்டு காலையில் இப்போ நம்ம ஏதோ சமைச்சிருக்கோம்னு சொன்னோன்னா அது மீறும். ஈவினிங் வரைக்கும் வச்சுருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அதுவே மாற ஆரம்பிச்சிருக்கும். இப்போ தண்ணியை விட்டு வச்சுட்டோம்னா, இரவு தண்ணியை விட்டுட்டோம்னா அது ஃபுல்லாக தண்ணியை ஃபில்லப் பண்ணிட்ட போது எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு விட்டுட்டு காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மாறி இருக்கும். அந்த நீருடைய கலரே இப்போ நம்ம கொஞ்சம் ஒயிட்டிஷாக இருந்தது. இப்போ என்னென்னா வந்து அப்படியே அந்த அரிசியிலேருந்து எடுக்கக்கூடியதெல்லாம் ஃபுல்லாக எடுத்திருக்கும், எடுத்து மாறி இருக்கும். அதை கொஞ்சம் காலையில் எடுத்தோன்னா லேசாக பிசைஞ்சிருவாங்க. இந்த பிசைஞ்சு விட்டோன்னா அதில் இருக்குது இன்னும் கொஞ்சம் அந்த ஸ்டார்ச்லாம் வந்துடும். அதுக்கப்புறம் நமக்கு இந்த வெங்காயம், இந்த இன்னும் காரம் வேணும்னு சொல்கிறோம் சேர்த்துக்குவாங்க. இன்னும் வேறு என்னெல்லாம் சேர்க்கலாம் அதில்? வெங்காயத்தை தவிர்த்து இஞ்சி. காலையில் இஞ்சியை சாப்பிட்டோன்னா நல்லது. இஞ்சி வந்து உடலை வந்து அப்போ வந்து குடலையும் சுத்தப்படுத்துறதுக்கு இஞ்சி உதவும். ஸோ இஞ்சியும் அதில் சேர்த்துக்கிட்டு அதுவே காரம் கொடுத்துரும். இன்னும் கேட்டோன்னா இதையும் சேர்த்துட்டு சாப்பிட்டோன்னா அப்படியே அதை எடுத்து வேணும்னா அந்த சாதம்லாம் வேண்டாம்னா அதை ஸ்ட்ரெயின் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் வடிகட்டிட்டோன்னா வடிகட்டிட்டு அந்த நீரை மட்டும் எடுத்து கொத்தமல்லி தூவிக்கிட்டோம்னா இன்னும் நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இந்த மாதிரி உணவை சாப்பிடும் பொழுது ஃபுல் டேவும் நாம் எனர்ஜெட்டிக்காக இருக்கிறதுக்கும் இந்த விட்டமின் டெஃபிஷியன்சின்னு சொல்கிறோம் இல்லையா, இதில் தப்பிக்கிறதுக்கும் நமக்கு வழி கிடைக்கும். ட்ரை செய்து பார்க்கலாம், சாப்பிட்டு பார்க்கலாம், அது அவ்வளோ நல்லாயிருக்கும். எப்படி வேணாலும் அதில் வந்து மாற்றியே நம்ம சாப்பிடக்கூடிய அளவுக்கு இருந்திருக்கு. இன்னொன்று சொல்லுவாங்க, அந்த காலத்துலலாம் அரிசிக்கு பதிலாக இந்த சிறுதானியங்கள் தான் இருந்திருக்கு. சிறுதானியத்துலையும் இப்படி செஞ்சுட்டு தான் சாப்பிட்ருக்காங்க. அவ்வளவு ஹெல்த்தியாக இருந்திருக்காங்க. என்ன செய்வோம், நாமளும் ஹெல்த்தியாக இருக்கணும், ட்ரை பண்ணுவோம். கண்டிப்பாக நம்மளால் ஹெல்த்தியாக வாழ முடியும். வாழ்க வளமுடன்.